வணக்கம் அன்பர்களே, வில்லேஜ் அம்மன் யூடியூப் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் ஜோதிட தகவல் அற்புதமான கருத்துக்களை உங்களுக்கு கூறி வருகிறேன். இன்றைய தலைப்பு எதை பற்றி என்றால், யார் வீட்டில் தரித்திர நிலை உண்டாகும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அந்த தரித்திர நிலை ஒருவனுக்கு உண்டானால் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் அவனை விட்டு போய்விடும். அப்படி யாருக்கெல்லாம் போகுது என்பதை பற்றியும் அதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றியும் இந்த பதிவு இருக்க போகிறது அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அன்பர்களே. அப்பதான் அடுத்தடுத்த பதிவு போடுவதற்கு எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்த மாதிரி இருக்கும் அன்பர்களே. அப்ப தரித்திர நிலை வீட்டில் ஏன் உண்டாகிறது? மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய இடம் வீடு. அந்த வீட்டில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் தலை விரித்த கோலத்தில் இருப்பது, தலையில் கொண்டை போட்டு கொண்டு இருப்பது, கிழிந்த துணியை வீட்டில் கட்டிக்கிட்டு சுத்துவது, உலாவது, இப்படி அழுக்கு துணிகளை உடுத்தி கொள்ளுவது, இப்படியெல்லாம் யார் இருக்கிறாளோ அவளிடம் சனி பகவானே வந்து விடுவார். சனி பகவான் வந்து விட்டால் லட்சுமியானவர் தானாகவே ஓடி போயிடும். அப்ப லட்சுமி எங்க குடிகொள்ளும்? சுத்தமத்தம் உள்ள பெண்ணிடம் பூவும் மங்களகரமான சந்தனமும் குங்குமமும் நெட்டியில் விட்டு திலகமிட்டு பூச்சூடி மல்லிகை பூவோ அல்லது வாசனை பூ சொல்லக்கூடிய எந்த பூ இருந்தாலும் சரி, வாசனை இருக்கணும். அந்த பூ வாசனை உடைய முல்லைப்பூ, இந்த மாதிரி பூக்களை அவள் சூடி வீட்டில் எப்பொழுதுமே குளித்து முகத்தில் பொட்டு வைத்து இருக்கக்கூடியவர்களிடம் நிச்சயமாக அந்த மகாலட்சுமி குடி கொண்டிருப்பார். நம்ம பார்க்கும்போதே ஒருத்தவங்களை சொல்லுவோம், நல்லா பொட்டு வச்சு குங்குமம் வச்சு நல்ல வாசனை திரவிகள் போட்டு பூ நிறைவா வச்சுட்டு வந்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த மகாலட்சுமி எங்கு குடியிருக்கிறாள்? அந்த மாதிரி பெண்களிடம் தான் குடியிருக்கிறாள். வீட்டில் தலைவிரித்த கோலம் கொண்டை போட்டுக் கொள்ளுவது, துணிகளை அங்கங்கு சிதற விடுவது, அதே மாதிரி கிச்சன் தான் மகாலட்சுமி இருக்கக்கூடிய அடுத்த ஒரு இடம். வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தில் அதுவும் ஒன்று. அப்ப தெய்வம் எல்லா இடத்திலும் இருக்கும். அப்ப அந்த அடுப்படியிலும் இருக்கும். அடுப்படியை சில பேர் சுத்தமே வைக்க மாட்டாங்க. அன்றாடு உணவு சாப்பிட்டதை உடனே உடனே விலக்கி போடுவது கிடையாது. சோறுகளை தேக்கி வைப்பதும், அந்த குழம்புகளை சுட வைத்து சுட வைத்து சாப்பிடுவதும், இப்படி பலவிதமான அங்க அங்க புழங்கினத சாப்பாடு இந்த மாதிரி மிச்சமானதெல்லாம் அடுத்து அடுத்து கிச்சன்லேயே போட்டு வச்சு இப்படி துர்நாற்றம் அடிக்கிற அளவுக்கு போட்டு வைக்கிறது. பழைய துணியை ஈர துணியை அதே மாதிரி பெட்ரூம்ல போட்டு வைக்கிறது, வீட்டிலே காய போடுறது, அந்த ஈர வாடை. அது மட்டும் இல்ல, அங்கங்க கூட்டாம முடிகளை சீவி அங்கங்க வச்சு விட்டுறது. இப்படியெல்லாம் வைக்கும் பொழுது அந்த வீட்டில் தரித்திர நிலை தானாக உருவாகிறது அன்பர்களே.
ஒரு சில பேர் அசிங்க அசிங்கமா வீட்டுல பேசிக்கிட்டே இருக்கிறது, அந்த கால நேரங்கள் இல்லாம தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடுறது, இப்படி எல்லா செயல்களையும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. அது காலம் நேரம் என்பது இறைவன் வகுத்தது. ஒவ்வொரு விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் இந்த இதை செய்ய வேண்டும் என்பது நேரப்படி நம்மளுக்கு செய்யணும். நேரம் அறிந்தவன் சோரம் போக மாட்டான் என்பதை விதி பலனை அறிந்து ஒவ்வொரு நேரமும் காலமும் மனிதன் வாழ்க்கைக்கு எதை எப்படி செய்ய வேண்டும், எந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் செய்து விட்டிருக்கார்கள். அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதான் பஞ்ச அங்கம் சொல்லுவாங்க. தினம் பஞ்ச பூதத்தின் அங்கம்தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய காலண்டரில் கொடுக்கக்கூடிய அங்கம். அப்ப நாள், நட்சத்திரம், யோகம், கர்ணம், திதி, இந்த மாதிரி முழுமையும் பஞ்ச அங்கத்தை உருவாக்கியது பஞ்சாங்கம். அப்படிப்பட்ட பஞ்சாங்கத்தின்படி ஒருவனுடைய வாழ்க்கைகளை நம் முன்னோர்கள் தாம்பத்திய வாழ்க்கையும் சரி, நல்ல நேரம், கெட்ட நேரம், குளிகை, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் விதிப்படி வகுத்து வைத்திருக்கார்கள். அதை நாம் முறைப்படுத்தியவர்கள் தான் வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெறுகிறார்கள். யாரெல்லாம் முறைப்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தரித்திர நிலைக்கு ஆளாவது நாம் கண்கூடாக பார்க்க முடியும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி வாயில வர்றதெல்லாம் அசிங்க அசிங்கமான வார்த்தைகள், காதிலேயே கேட்க முடியாத வார்த்தைகளை பேசுறது, குழந்தைகளை பேசுறது, அங்க கணவரை பேசுறது, இவர் தப்பு செஞ்சா குழந்தைகளை வைக்கிறது, இப்ப மனைவி தப்பு செஞ்சா குழந்தைகளை, இப்படி மாத்தி மாத்தி அசிங்கமான சொல்லுகளும் கெட்ட வார்த்தைகளும், அந்த வீட்டில் ஒரு சாம்பிராணி கூட பொருத்தாத நிலை, இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் தரித்திர நிலை வந்து தாண்டவமாடும் அன்பர்களே. அதனால் உங்களுடைய உற்றார் உறவினர் உங்களை விட்டு பிரிந்து போவார்கள், சொந்த பந்தங்கள் பிரிந்து போகும். அது மட்டுமல்ல, உங்களுக்குடைய மன அழுத்தத்தினால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா இப்படி இருந்துச்சுன்னா கிருமி தொற்று அதிகமாயிரும். சயின்ஸ் ரீதியாவே சொன்னாலே சுத்தம் இல்லாத இடத்தில், சுகாதாரம் இல்லாத இடத்தில் கிருமிகளும் நோய்கள் தொற்றும் அதிகமாகும். அப்படி வீட்டுல இப்ப நோய் தொற்று அதிகமானா மன அழுத்தத்தில் பாழாகுவீங்க. அப்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஏற்படும். அப்ப இதையெல்லாம் சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்? வீடை சுகாதார முறையில் வைத்துக் கொள்வதும், அசிங்கமான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்தாமல் இருக்கணும், கணவன் மனைவிக்கு சண்டை இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகளை நல் சொற்களை பயன்படுத்துவதும், வீட்டில் தெய்வீக பாடல்களை ஒலிக்கச் செய்வதும், தெய்வீக தாளங்களை ஒலிக்கச் செய்வதும். அது மட்டுமல்ல அன்பர்களே, எப்பயுமே ஊதுபத்தி சாம்பிராணி அடிக்கடி ஒரு டைம் ஆச்சு நீங்க வீட்டுல பொருத்திடணும். பெண்கள் விளக்கு ஏற்றி அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி பூஜை செய்து இறைவனை முழுமையாக நம்பி கணவனுக்கு நல்ல வேலை அமையணும், மனைவிக்கு நல்ல ஆயுள் கிடைக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும் இப்படின்னு இறைவனை முழுமையாக வேண்டி ஒவ்வொருவரும் செய்யும் பொழுது அந்த தரித்திர நிலை மாறி செல்வ வளமும் பெருகும்.
இதை ஒவ்வொருவரும் கடைபிடித்து பாருங்கள், வாழ்க்கையில் வளமாகும். தரித்திர நிலை முழுமையாக நீங்குவதற்காக ஒரு எளிய பரிகாரம் அன்பர்களே. அதாவது வீட்டில் சில பேர் கடையில விற்கிற சாம்பிராணி எல்லாம் சட்டி சாம்பிராணி, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இப்படி பலவிதமான சாம்பிராணி வந்துருச்சு. அந்த சாம்பிராணி வந்தோடனே உங்களுக்கு எளிமையா பிடிச்சி அதை வச்சிடுறீங்க, அந்த சாம்பிராணி போக போட்டா போதுங்க. அப்படி நிச்சயமா பண்ணாதீங்க அன்பர்களே. இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் நிச்சயமா கிடைக்காது. அதுல அவ்வளவு கெமிக்கல் சேர்க்கப்பட்டதுதான் சில சாம்பிராணிகள். அப்படிப்பட்ட சாம்பிராணிகளை வைக்காமல் நீங்களே அரசங்குச்சி, வேப்பங்குச்சி, இந்த மாதிரி குச்சிகளை ஒரு சாம்பிராணி போடக்கூடிய ஒரு பாத்திரத்திலோ அல்ல சட்டியிலேயோ வைத்து கங்கை உருவாக்கி குங்குளியம், பால் சாம்பிராணி, அது கூட வசம்பு பொடி பொடியாக தட்டி நச்சு போட்டு, அது கூட மருதாணி விதையை போட்டு, அது போக பச்சை கற்பூரம், அதுல 2 பச்சை கற்பூரம் போட்டு அந்த சாம்பிராணியை நீங்கள் வீட்டில் காட்டி வரும்போது அங்கில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் விலகி போயிடும். கெட்ட சக்தி, துஷ்ட சக்திகள் விலகி தெய்வீக ஆற்றல் அங்கு உருவாகுது. அப்ப தெய்வீக ஆற்றல் உருவாகும் பொழுது லட்சுமி தேவியானவள் தானாக அங்க உள்ள வந்துவிட்டார். உள்ள வந்தாலே செல்வம் வந்துடும், பொண்ணும் சேர்ந்துரும், பொருளும் சேர்ந்துரும், வளமும் சேர்ந்துரும். அப்ப நிம்மதியான வாழ்க்கையும் கணவன் மனைவிக்குள் அனோனியமும் ஏற்பட்டு வாழ்க்கையில் பிள்ளைகளுக்கும் கல்வி எல்லாமே கிடைக்கும். எந்த வீட்டுல மனநிறைவான வாசனை திரவியங்களும் தெய்வீக வாசனையும் இருக்கிறதோ அங்க செல்வ வளம் தானாக வரும் அன்பர்களே. இதை நிச்சயமாக ஒவ்வொருவரும் கடைபிடித்து வாழ்க்கையில் தரித்திர நிலை நீங்கி வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.